நல்லாசிரியருக்கான தேசிய விருது பெற்ற வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ராஜாக்குப்பம் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் ஆர் கோபிநாத் பேட்டி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ராஜாக்குப்பம் நடுநிலைப் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கல்வி கற்றுத் தந்துள்ளார். கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக பல்வேறு பள்ளிகளில் பணியாற்றி கடைசியாக ராஜாக்குப்பம் பள்ளியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ராஜாக்குப்பம் நடுநிலைப் பள்ளியில் பணியாற்றி வருகின்றார். அங்குள்ள மாணவர்களின் கல்வி தரத்தை மேம்படுத்த மாணவர்களைப் போலவே தானும் உடையை உடுத்திக் கொண்டு கலை, விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிக்க தன்னை அர்ப்பணித்து பணியாற்றியுள்ளார். இது குறித்து கோபிநாத் நமது செய்தியாளர்களிடம் கூறும் பொழுது, மாணவர்களைப் போலவே தானும் அவர்களுடன் அமர்ந்து சாப்பிடுவதும் அவர்களைப் போலவே உடை அணிந்து வருவதும் தன்னுடைய வழக்கமாக வைத்திருந்தேன். மேலும் இளைய வயதில் மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிக்க ஆடல், பாடல் மற்றும் கலை, விளையாட்டு ஆகியவற்றின் மூலம் மாணவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை அளித்து கற்றல் திறனை மேம்படுத்தியிருப்பதாகவும், இதற்காக தமக்கு தேசிய அளவில் நல்லாசிரியர் விருது கிடைத்திருப்பது தமக்கு மகிழ்ச்சி என்று அவர் கூறினார்.
வணக்கம், நான் ஆசிரியர் கோபிநாத். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ராஜாக்குப்பம் நடுநிலைப் பள்ளியில் பணி செய்து வரேன். இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய ஆசிரியர் விருது பட்டியலில் என்னுடைய பெயர் இடம்பெற்றிருக்கு. வருகின்ற ஆசிரியர் தினத்தன்று மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களிடம் இந்த விருதை வாங்க போகிறேன்றதை ரொம்ப மகிழ்ச்சியோடு நான் நினைக்கிறேன். இந்த விருதிற்கு எனக்கு உந்து சக்தியாகவும் ஆதரவாகவும் இருந்த எங்களது வட்டார கல்வி அலுவலர், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் நமது மாண்புமிகு கல்வி அமைச்சர் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியருக்கும் மாணவருக்குமான இடைவெளி குறையணும் அப்படின்னாக்கா மாணவர்கள் ஆசிரியர்கிட்ட மிகவும் இன்பமாக நெருங்கி வரணும். அந்த கல்வி இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படின்னு முன்னெடுத்து பல முயற்சிகளை நான் மேற்கொண்டிருக்கேன். அதில் மாணவர்கள் போலவே சீருடை அணிந்து பள்ளிக்கு செல்வது என்னுடைய முதல் கட்ட முயற்சியாக இருந்தது. இதன் மூலம் மாணவர்கிட்ட பெரிய மாற்றத்தை நான் சந்தித்தேன். மாணவர்கள் ஆசிரியர்கிட்ட பயமின்றி நெருங்க ஆரம்பித்தாங்க. அங்கே வந்து கற்றலும் ரொம்ப இனிமையாக அமைஞ்சது. இதுக்காக நான் வந்து பல கலைகளை வந்து கல்வியின் வடிவாக கொண்டு போய் சேர்த்தேன். உதாரணமாக ஓவியம், பொம்மலாட்டம், பாடல், வில்லுப்பாட்டு, நடனம், நாடகம், இந்த மாதிரி பல கலைகள் வழியாக கல்வி மாணவர்கள்கிட்ட மகிழ்ச்சியோடு கொண்டு போய் சேர்த்தேன். எனக்கு கிடைத்த இந்த விருதானது எனது அடுத்த கட்ட பணிக்கான ஒரு ஊக்கமாக, உந்து சக்தியாகவே நான் கருதுகிறேன். இதை என்னுடைய மாணவர்களுக்கு நான் சமர்ப்பிக்க ஆசைப்படுறேன். அதோடு மட்டுமில்லாமல் எனக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்து, பள்ளியில் சுதந்திரத்தை கொடுத்து இவ்வளவையும் செய்ய ஒத்துழைத்த தலைமை ஆசிரியர் மற்றும் உடன் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.